வணக்கம். அறிவியலும் ஆன்மீகமும் தொடர் நிறைய எபிசோட்ஸாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதில் ஸ்பிரிச்சுவாலிட்டியோடைய கோரை சயின்ஸோடைய சிக்னிஃபிகன்ஸோட நாம் நல்லாவே அலசி ஆராய்ஞ்சிட்ருக்கோம். இதில் இந்த மொத்த ஜேர்னியில் நம்ம கூட மரியாதைக்குரிய சகோதரர் செல்வநாதன் பிரதர் இருந்துட்டு இருக்காங்க. Welcome brother. இந்த தொடர் பப்ளிஷ் ஆகும்போது நிறைய பேர் நிறைய அப்ரிசியேஷன்ஸ் கொடுக்குறீங்க. பட் அதன் கூடவே நிறைய கொஷின்ஸ் இருக்கு. அப்போது இந்த இந்த தொடர் வந்து உங்களுடைய நிறைய கேள்விகளுக்கான பதில் டிஸ்கஷன்ல கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான் எய்ம். ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். பிரதர், ஓம் சாந்தி. ஸோ நிறைய கேள்விகள் லா ஆஃப் கர்மா ஒட்டி வந்தது. இப்போ எப்போ ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல நாம கர்மா பத்தி பேசும் பொழுது அது தொடர்பான நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டது. அப்போ லா ஆஃப் கர்மா பத்தி நாம கேள்விகள் வருவதற்கு முன்னாடி இன்னொரு முறை நீங்க லா ஆஃப் கர்மாவுடைய சிக்னிஃபிகன்ஸ், டெப்த்து, அதோடைய அர்த்தம், இதை பத்தி நீங்க சொல்லிட்டு நம்ம இந்த டிஸ்கஷனுக்குள்ள போனா நல்லா இருக்கும்.
இந்த மனித வாழ்க்கையே ஓவராலாக ஒரு விதிக்கு உட்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான் வந்து கர்மத்தின் விதின்னு சொல்லுகிறோம். இந்த விதி எல்லாருக்கும் பொதுவானது. மனிதர்கள்ல இருந்து மத குருமார்கள்ல இருந்து இறைவன் வரைக்கும் ஒரே விதி தான். என்ன விதி என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒருவர் தான் செய்யக்கூடிய செயலுக்குடைய விளைவை அவர்கள் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதாவது ஒருவர் மற்றவருக்கு நல்லது செய்யும் பொழுது அதனுடைய பலன் மீண்டும் அவரை வந்து சேர்கிறது. அதே போல் நான் யாருக்காவது தவறு செய்யும் பொழுது அந்த பலனையும் நாம் மீண்டும் அடைகிறோம். இதை தான் அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவாங்க. அரசன் ஸ்தூலமான தவறுகளுக்கு ப்ரூஃபை பார்த்து அதற்கான தண்டனை கொடுப்பாங்க, அதை செய்யலாம். சில நேரத்தில் அது கூட நடக்காமல் ஏற்பட்டு விடலாம். சில நேரத்தில் குற்றவாளி தப்பிக்கப்படலாம், நிரபராதி தண்டிக்கப்படலாம். இதெல்லாம் நம்ம மனித சட்டத்திற்குள்ள சில நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இறைவனுடைய சட்டத்தில் என்ன இருக்குன்னா, நான் செய்யக்கூடிய கர்மம் என்னுடைய ஆத்துமாவில் தொடர்ந்து பதிவாகி கொண்டிருக்கு. அது முதல் பாடங்களில் பார்த்துருக்குறோம். ஆத்துமால மனம், புத்தி, சம்ஸ்காரம் சொல்கிறோம். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை நான் செய்யக்கூடிய கர்மம்லாம் பதிவாகிறது. ஸோ அதனால் இதுக்கு வேற எந்த ப்ரூஃப்மே தேவையில்லை. என்னுடைய கர்மம் எனக்குள்ள பதிவாகும் பொழுது அதில் சம்பந்தப்பட்ட ஆத்துமாக்குள்ளேயும் பதிவாகிறது. ஸோ இந்த பதிவுகள் எப்போவாவது ஒரு காலகட்டத்தில், ஈவன் இந்த பிறவிகள் இல்லாமல் வேற ஏதாவது ஒரு பிறவியில கூட சரியான நேரத்தில் வரும்போது மேட்ச் ஆகும்போது கரெக்டாக அந்த கர்மத்துக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நான் வண்டியில் போய்கிட்டு இருக்கிறேன், ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுங்க. அந்த வண்டி ஓட்டினவர் அது இதுக்காக இன்னைக்கு நான் இவர் மேலே பழி வச்சு இவரை வண்டியில் இடிக்கணும்லாம் எந்த பிளானும் திங்க் பண்ணுறதில்ல. அவருக்கே தெரியாம தான் அதுவும் நடக்குது, எனக்கே தெரியாம தான் நடக்குது. ஈவன் ஃபியூ செகண்ட்ஸ் டிலே இருந்தால் கூட அந்த ஆக்சிடென்ட் நடக்காமல் போயிருக்கலாம், இல்லை அந்த ஃபியூ செகண்ட்ஸில் அந்த ஆக்சிடென்ட் இன்னும் மோசமான நிலைமைக்கும் கூட போயிருக்கலாம். இதெல்லாம் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் யார் நிச்சயிக்கிறது? இது எல்லாவற்றுக்கும் பின்னால் இருக்கிறது கர்ம விதி தான். ஏதோ ஒரு பிறவியில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நான் அவருக்கு அந்த பிரச்சனை ஏற்படுத்தியிருப்பேன், அது மறந்து போயிருக்கிறது. ஆனால் பல பிறவிகளுக்கு அப்புறம் மீண்டும் கரெக்டாக அந்த கர்மா வந்து செட் ஆகிறது. அதே போல் அடுத்தபடி பார்க்கும் பொழுது குடும்பத்திற்குள்ள குழந்தைகள், பிள்ளை அப்படிலாம் சொல்லுகிறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை சுமக்கிறார். அந்த நேரத்திலிருந்தே அந்த ஆத்மாவிற்கும் அந்த தாயுடைய ஆத்மாவிற்கும் கர்ம பிணைப்பு ஏற்படுகிறது. பிறகு பல மாதங்கள் சுமந்து அந்த குழந்தை வெளியில வந்த பிறகு அந்த தாய் அவங்களுக்கு எவ்வளோ அன்பு கொடுத்து பாராட்டி சீராட்டி வளர்க்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஆஸ் எ சன் சைல்டு நான் என்னுடைய தாய்கிட்ட இருந்து நான் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். I am receiving end, அவங்க கொடுக்குற எண்டில் இருக்கிறாங்க. பிறகு நான் வளர்ந்து பள்ளிக்கு போய் இப்போ வேலைக்கு சென்று நான் என்னோட சொந்த காலில் நிற்கும் பொழுது ஓரளவுக்கு அவர்களுக்கு நான் உதவி செய்யலாம், ஃபைனான்சியலி உதவி செய்யலாம், அவங்களுடைய வயசான காலத்தில் அவர்களை பாதுகாக்கலாம், பராமரிக்கலாம், இதெல்லாம் செய்யலாம். இருந்தாலும் கூட நான் கொடுக்கக்கூடிய நிலையில வந்து அவர்கள் பெறக்கூடிய நிலையில் இருந்தால் கூட அவர்கள் எனக்கு செய்த அவ்வளவு கர்மத்துக்கு நான் இந்த பிறவியில பலன் கொடுக்க முடியாது. குறிப்பா எனக்கு பிறவி கொடுத்துருக்குறாங்க, எனக்காக எவ்வளவு நேரம் ஒதுக்கி இருக்கிறாங்க, உடல் உழைப்பு எல்லாம் செய்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் இந்த பிறவியில நான் செட்டில் பண்ண முடியாது. ஸோ இந்த கர்ம கணக்கு என்ன ஆகிறது, பல பிறவிகளுக்கு பிறகு நான் ஒரு தாயாக பிறக்க வேண்டும் பெண் உடல்ல, அப்போ அவர் எனக்கு குழந்தையா பிறப்பாரு. அப்போ வந்து இந்த பிறவிகளில் கர்ம கணக்குகள் செட்டில் ஆகும். இந்த அளவுக்கு கர்ம பிணைப்பு என்பது இந்த உலக வாழ்க்கை ஒரு செயின் மாதிரி நடத்திட்டு இருக்கு. மகாபாரதத்தில் கூட சொல்லுவாங்க, ஒரு கடைசி காலகட்டத்தில் கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, என்னுடைய நூறு குழந்தைகளும் இறக்க வேண்டுமா அப்படின்னு கேட்கும்போது சொல்லுகிறார், அந்த மாதிரி இதெல்லாம் கர்ம கணக்கு, இதனுடைய விளைவுகள் தான் அப்படின்னு மகாபாரதத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்முடைய ஆன்மீகமும் சரி பக்தியும் சரி இதை தான் சொல்லுகிறது. மனிதனுடைய செயல்கள் நல்லதாக இருக்குமானால் அவனுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும்.
இந்த செயல்கள் நல்லதாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய சிந்தனைகளும் நல்லதாக இருக்க வேண்டும். இதனாலதான் பக்தியிலையும் இந்த வழிபாடுகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, திங்க் குட், டூ குட். அதான் அவங்களுடைய அல்டிமேட். நல்ல சிந்தனையும் நல்ல செயலும் இருக்குமானால் மனித வாழ்க்கை தரம் குறையாது. இதுதான் அவங்களுடைய ஐடியா. அதனாலதான் இந்து தர்மத்துல பாருங்க, நீங்க எந்த உருவத்தினா வணங்க, எப்படின்னா வழிபாடு செய்யுங்க, என்னன்னா பண்ணுங்க, ஆனா அல்டிமேட் கோர் என்னன்னா உன்னுடைய சிந்தனையும் செயல்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும். அதை மனிதன் சில நேரத்தில் தவறி விடுவான்ற காரணத்தினாலதான் அவங்க இந்த கடவுள், உருவ வழிபாடு, பக்தி, தண்டனை இதெல்லாம் சொல்லி கொஞ்சமாவது அவங்களுக்குள்ள நாம் நாம் செய்யக்கூடிய கர்மம் மற்றவர்களால் கவனித்து கொண்டு இருக்கப்படுகிறது, அதனால நாம் செய்யக்கூடிய செயல்களில் க நாமும் கவனம் வைக்க வேண்டும்ன்றதுக்காக தான் இந்த தர்மங்களுடைய பிக்சர். அதாவது மனிதன் தவறான பாதையில் செல்லக்கூடாது, அதுதான் அல்டிமேட். ஸோ அதைத்தான் இப்போ இறைவனும் சொல்லுகிறார். நீங்களுடைய செயல்கள் நல்லதாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருந்தது, உங்களுடைய செயல்களுடைய தரங்கள் குறையும் பொழுது வாழ்க்கை மோசமாக இருக்கிறது. இதற்காக நாம் இப்ப என்ன பண்ணணும், செய்யக்கூடிய செயல்கள் அடுத்தவங்க பார்க்கறாங்களோ பார்க்கலையோ, ஆனால் நான் செய்யக்கூடிய செயல்கள் அடுத்த ஆத்மாக்களுக்கு துக்கத்தை கொடுக்காமல் சுகத்தை கொடுக்கிறது. அதுக்கு நாம என்ன பண்றோம் அப்படின்னா, என்னை போலேயே அடுத்தவர்களையும் சமமான நோக்கத்துல பார்க்க வேண்டும். இன்னைக்கு நாம ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா வந்ததுனால நான் பணக்காரன்னா இப்படி பிஹேவ் பண்ணுவேன், நான் ஏழைனா ரொம்ப கீழான நிலையில பிஹேவ் பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி இந்த வித்தியாசங்களை பார்க்கும் பொழுது நான் என்னுடைய ஆங்கிள் மட்டும்தான் பார்க்கறேனே தவிர அடுத்தவருடைய ஆங்கிளை பார்க்கறது இல்லை. அதனால இந்த பிறவியில நான் எப்படி வேணா என்னோட காரியத்தை செய்திருவேன். அப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த அரசனுடைய சட்டத்துல நான் தப்பிச்சு போயிடலாம். ஆனால் எனக்கே தெரியாம வார்த்தைகள்னால, செயல்கள்னால, ஈவன் இதற்கும் அப்பாற்பட்டு எண்ணங்கள்னால பல பேருக்கு நான் துக்கம் கொடுத்துருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு என்னோட ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்கிறார், வேலை செய்கிறார், அவரை எனக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த ஆள் ப்ரமோஷனே கிடைக்கக்கூடாது, இவர் முன்னேறவே கூடாதுன்னு இப்படி நான் சிந்தனைகள் செய்தால் கூட அது கூட என்னுடைய தவறான கர்ம கணக்கு. இதே மாதிரி நான் ஏதாவது ஒரு முயற்சி செய்யும் பொழுது நான் என்னதான் முயற்சி செய்தா கூட என்னை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் இவர் சக்சஸ் ஆகக்கூடாதுன்னு நினைச்சா அப்படி கூட அந்த கர்ம கணக்கு எனக்கு ரிட்டர்ன் வரும். என்னோட பிசிக்கல் முயற்சி நல்லதா இருந்தா கூட அடுத்தவங்களுடைய மென்டல் வைப்ரேஷன் எனக்கு சப்போர்ட் பண்ணாதனால நான் ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனாலதான் இப்ப இந்த ராஜயோக தியானத்தில் சொல்லினால் மட்டுமல்ல, செயலினால் மட்டுமல்ல, எண்ணங்களால் கூட அடுத்தவர்களுக்கு துக்கத்தை கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த துக்கம் முதலில் உங்களை பாதிக்கும், வட்டியும் முதலுமாக வந்து உங்களை பாதிக்கும். ஆனா நாம இன்னைக்கு வாழ்க்கையில என்ன பண்றோம்னா, இன்னைக்கு நான் செய்யறது மட்டும் தான் பார்க்கலாம். நான் நல்லா படித்தேன், நான் நல்லா வேலைக்கு போனேன், நான் நல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், எனக்கு நல்ல வேலை கிடைச்சி, நான் சம்பாதம் சம்பாதிச்சேன்ட்டு நாம் என்ன பண்ணுறோம், எனக்கு இன்னைக்கு கிடைக்கிற விளைவுகள் எல்லாமே இந்த பிறவியுடைய ரிசல்ட்டுன்னு தான் பார்க்குறோம். ஆனால் உண்மை அது அல்ல. ஒரு பங்கு நீங்கள் செய்கிற முயற்சி, ஆனால் கீழே இருக்கிற அந்த அடித்தளம் என்பது ஏற்கனவே உங்களுடைய பல பிறவியுடைய கர்ம கணக்கு அந்த ஃபவுண்டேஷன் கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு ஒரு நல்ல குடும்பத்தில் நீங்கள் பிறந்திருக்கலாம், அது நீங்கள் சூஸ் பண்ணதில்லை, உங்களுடைய கர்மம் அங்கே சூஸ் பண்ணி வச்சிருக்கு. இந்த பர்டிகுலர் ரிலீஜன் இல்லை இந்த பர்டிகுலர் கண்ட்ரி இல்லை இந்த பர்டிகுலர் கான்செப்ட் இப்போ ஃபாலோ பண்ணுறோம், இதுக்கு எல்லாமே நம்மளோட பழைய கர்ம கணக்குகள் உதவி செய்கிறது. ஸோ அதையும் நாம் ஏற்றுக்கொண்டு இதை ஏற்றுக்கணுமா? அப்போ என்ன ஆகிறது என்றால், நான் வெற்றி அடையும் பொழுது நான் செய்தேன் அப்படின்னு தோணாம நானும் முயற்சி செய்தேன், என்னுடைய கர்ம பலன்களும் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறது அப்படின்னும் போது எனக்குள்ளேயே ஒரு அந்த பணிவு வரவும், ஈகோ வராம பணிவு வர ஆரம்பிக்கும். அதே நேரத்துல நான் எல்லா முயற்சியும் செய்து நான் ஃபெயிலியர் ஆகும் பொழுதும், ஐயோ நான் இவ்வளவு முயற்சி செய்து ஃபெயிலியர் ஆயிட்டேனே, அப்போ எனக்கு திறமையே இல்லையா, இல்லை I am very lower ஸ்டாண்டர்டா அப்படின்ற என்னுடைய சுய நம்பிக்கை இழக்காமல் நான் கடமையை செய்தேன், ஆனால் என்னுடைய க கர்மத்தின் அனுசாரம் இந்த தடவை எனக்கு இந்த பலன் கிடைக்கவில்லை, அடுத்த தடவை கிடைக்கும்ன்ற நம்பிக்கை கொண்டு வருவதற்கு நமக்கு நம்ம மேல சுய நம்பிக்கையும் வரும். இதுதான் கீதையிலும் சொல்லப்படுது, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. உன்னுடைய கடமை சரியானதை எப்படி செய்யணும் புரிந்து செய்ய வேண்டியதுதான். ஆனால் விளைவு உடனடியாக எதிர் எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு விதையை போடுறோன்னா உடனடியாக பலன் வந்துடும் கிடையாது. ஒரு மரத்துக்கு ஒரு மாசத்துல பலன் வரும். ஒரு செடியா இருந்தால் அது ஒரு மாசத்துல பலன் வரும். அதே ஒரு மரமா இருந்தா ஆறு மாசம் கழிச்சு தான் பலன் வரும். இன்னும் மரங்கள் தேக்கு மரம் அந்த மாதிரி சொன்னா பல நீண்ட காலத்துக்கு அப்புறம் தான் பலன் வரும். ஸோ இப்படி ஒன்னொன்றுக்கும் ஒவ்வொரு இது இருக்கு. ஆனா நிச்சயம் நாம் செய்யக்கூடிய கர்மம், அதாவது ஈவன் எண்ணங்களுக்கு கூட சரியான நேரத்தில் சரியான பலன் கிடைத்துதான் தீரும். இன்னைக்கு உலகத்துல ஏற்படக்கூடிய ஆக்சிடென்ட்டு, ஒரு டாக்டர்கிட்டே ஒருத்தர் போறாரு, ஒருத்தருக்கு நோய்க்கு உடனே தீர்ந்துருது, இன்னொருத்தருக்கு சில காலம் கழிச்சு தான் நோயே தீருது. இதெல்லாம் காரணம் என்ன? டாக்டர் ஒரே மருந்து கொடுக்குறாரு, ஒரே ட்ரீட்மெண்ட்டு, ஒரே நாலேஜ் எல்லாம் பண்றாரு. இருந்தாலும் எனக்கு இத்தனை நாள் இந்த நோயில் நான் கஷ்டப்பட வேண்டும்ன்ற கர்ம கணக்கு இருக்குமானால் அதற்கப்புறம் தான் அந்த நோய் தீர ஆரம்பிக்கும். இன்னொருத்தருக்கு அந்த மாதிரி இல்லைம்போது உடனடியாக தீரும். ஸோ இந்த வாய்ப்புல வர அதிர்ஷ்டமும் சரி, இது எல்லாமே. ஸோ அதனால எவ்ரி கர்மா, அதான் ச சொல்லும்போது சொல்லுவோம், every action equal and opposite reaction. So அது கர்மத்தின் விதியும் சரிதான். நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்திற்கும் அதனுடைய எதிர் விளைவு உண்டு என்ற மனிதன் உணரும் பொழுது அவனே அவனுக்கு ஜட்ஜ் ஆகி தன்னுடைய கர்மத்துடைய பலன் என்னவாக இருக்கும் என உணர்ந்து செய்யும் பொழுது அவன் செல்ஃப் டிசிப்ளின்டு பர்சனா, ரொம்ப குற்றங்களுக்கு பயந்து நேர்மைக்கு பயந்து வாழக்கூடியவனாக. இந்த இந்த பிரின்சிபிள் தான் ஆரம்ப காலகட்டத்தில் மனித சமுதாயத்தில் இருந்தது. அந்த காலத்துல கோயில்களுக்கு கதவு கிடையாது, கோயில்கள வீடுகளுக்கே கதவு கிடையாது. ஆனா இன்னைக்கு நாம கோயில்களுக்கு கூட கதவு போடக்கூடிய நிலைமையில வந்திருக்கிறோம். காரணம் என்ன? எல்லாத்துக்கும் அடிப்படை மனித சிந்தனை. ஸோ அதனால அந்த கர்மத்தின் விதியை நான் புரிந்து கொண்டு செய்தேன் என்றால் என்னுடைய பொருள் எனக்கு தொலைந்தால் என்ன துக்கம் வருமோ அதே போல் அடுத்தவருக்கும் தொலைந்தால் துக்கம் வரும்னு எனக்கு பார்க்க கற்றுக்கிட்டேன்னா அது எப்பேற்பட்ட பொருளாக இருந்தால் நான் எடுக்க மாட்டேன். ஏன்னா நான் எடுத்தால் அதுக்கு துக்கம் வரும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா நான் யார் பொருளையும் எடுக்க மாட்டேன், என்னோட பொருளை யாரும் எடுக்க மாட்டாங்க. அப்போ no police, no securities, no locking system எதுவுமே தேவைப்படாது. ஸோ இதுதான் ஆதி ஆதி காலத்தில் இருந்தது. குற்றங்களே குறைவாக இருந்தது. ஏன்னா மனிதர்கள் கர்மத்தின் விதியை உணர்ந்திருந்தார்கள், அதற்கு பயப்பட்டு வாழ்ந்தார்கள். இன்று நாம் ப்ரெசன்ட் லைஃப்பை மட்டும் பார்த்துக்கிட்டு என்னென்ன வேணால் பண்ணலாம், யார் வேணால் செய்யலாம் நாம் நினைக்கும் பொழுது குற்றங்கள் அதிகரிக்கிறது. அந்த குற்றத்திற்கு நீங்கள் மறுபடியும் நோய் நொடியாகவோ ஆக்சிடென்ட்டாகவோ ஏதாவது ஒரு விதத்தில் நாம் பதில் சொல்லிதான் தீர வேண்டும் என்று உணர்ந்தோம் என்றால் பெரும்பாலான குற்றங்கள் குறைந்துவிடும். ஸோ அதனால் கர்மத்தோட வா விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிக மிக பாதிக்கிறது. அதை நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
So thanks brother. நாம இறைவனுக்கு கூட பயப்பட வேண்டாம், பட் கர்மத்துக்கு கண்டிப்பாக பயப்படணும் இல்லையா? ஏன்னா இறைவன் என்றைக்குமே யாருக்குமே துக்கம் கொடுக்க மாட்டாங்க. பட் கர்மா, நான் செய்த கர்மா எனக்கு கண்டிப்பாக சேமா, இன்ஃபேக்ட் அதோடைய மல்டிஃபோல்டாக நிச்சயமாக வரும். Thank you brother. So இப்போ சில கொஷின்ஸ் இருக்கலாம், இதெல்லாம் நம்மளுடைய யூடியூப் கமெண்ட்ஸில் வந்தது. இதுக்கான ஒரு மாதிரியான ஆன்சர் இங்கே கொடுக்க தான் செய்துட்டீங்க. பட் இந்த கொஷின் டிரெக்டாக இருக்குது. கர்ம பயன்தான் எல்லாம் என்றால் முதன் முதலில் இந்த ஆத்மா தூய ஆத்மாவாக தானே இருந்திருக்கும். அதற்கு கர்மத்தை புகத்தியது யார்? முதல் முதல்ல நான் இப்பிறவியில் செய்யும் கர்மா மறுப மறுபிறவியில் தொடரும் என்றால் அந்த செயலை செய்ய தூண்டுவது யார்? நானா அல்லது? நல்ல கொஷின் இது.